மனிதன் நினைக்கும் பொழுது நிறைய தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறான். கடவுள் அச்சம் இல்லாம கடவுள் நம்பிக்கை இருக்குங்கிறான், ஒரு பக்கம் திருடுறான். கடவுள் நம்பிக்கை இருக்குங்கிறான், ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிறான். இன்னும் தப்பு செய்யறவன் வந்து அதிகமா வந்து காணிக்க ரொம்ப போடுறான். நன்மை செய்யறவனை விட வழிபாட்டு தலங்கள்ல காணிக்கை ஜாஸ்தியா போடுறவன்லாம் யாரு? யார் கலப்படம் பண்றானோ, அநியாயம் பண்றானோ, லஞ்சம் வாங்குறானோ, கொள்ளையடிக்கிறானோ, இவனோ தான் என்ன செய்யறது, நம்ம கொள்ளையடிச்சு அடிச்சு விட்டோம், ஒரு பங்கு கடவுளுக்கு போட்டுமே அப்படின்னு கொண்டு என்ன செய்யறான், காணிக்கை செலுத்துகிறான். அப்ப இன்னொரு பக்கத்துல பார்க்கும்போது என்ன செய்யறான்னா, கடவுளை பிரார்த்தனை பண்ணுவதற்கு கெஞ்சி கேட்பதற்கு தயங்குகிறான் ஒரு பக்கம். இது கடவுளுடைய கருணையை குறைத்து மதிப்பிட்டதுனால. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டா, கடவுளுடைய கண்காணிக்க முடியாத தூரத்தில் இருக்கிறான். நான் என்ன வேண்டாலும் செய்வேன், அல்லாவுக்கு தெரியாது, நான் எப்படி வேணாலும் நடப்பேன், அல்லாஹ் அதை கண்டுபிடிக்க இயலாதுன்னு நினைக்கிறான்ல. அதுக்கும் அல்லாஹ் சொல்றான், டேய் இளிச்சவாய் நினைச்சுக்கிறாத. கருணை வேற, இளிச்சவாய்த்தனங்கிறது வேற. கருணைங்கிறது என்னது? செய்ய வேண்டிய அடிக்க வேண்டிய இடத்துல அடிக்கவும் செய்வேன், அதுக்கான ஒரே அடியா என்ன செய்யக்கூடாது, ஏமாளி மாதிரி என்ன நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், மக்கள்கிட்ட வர்றான். எப்படி கேட்கறான், நீ எது செஞ்சாலும் என்னை தப்பி நீ செய்ய முடியாது, நீ என்கிட்ட கேட்காட்டாலும் சரி, நீ புரோக்கர் வச்சு கேட்டாலும் சரி, நான் ஒவ்வொன்றையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதை பல கோணங்களில் எல்லாம் நமக்கு வலியுறுத்துறான். எப்படி சொல்றான், அவளா ஏலமுன, இவர்கள் அறிய மாட்டார்களா, அன்னல்லாஹ யஅலமு மா யுஸிர்ருன வ மா யுஅலினூன், இவர்கள் எதை பகிரங்கப்படுத்தி செய்கிறார்களோ அதையும் அல்லாஹ் அறிகிறான், எதை மனசுக்குள் வைத்திருக்கிறார்களோ ரகசியமா வைத்திருக்கிறார்களோ அதையும் அல்லாஹ் அறிகிறான் என்பதை இவர்கள் அறிய மாட்டார்களா? இது ஒண்ணு அறிஞ்சா போதுமே. நம்ம வெளிப்படையா செய்யறது மட்டும் அல்லாஹ்வுக்கு தெரியாதுங்க, மனசுல நினைக்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒருத்தர் நினைச்ச தப்பு செய்வானா? நம்ம வெளிப்படையா செய்யறது தெரியாது இவன் நினைக்கிறான். அல்லாஹ் என்ன கேட்கிறான், அடே நீ வெளிப்படையா செய்யறது மட்டும் எனக்கு தெரியாதுடா, சிறு வச்சிருக்கிற ரகசியமா அதுவும் எனக்கு தெரியும். இது ரெண்டாவது சூறாவுல 77வது வசனத்தில் அந்த இளிச்சவாய் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கருணையை சொல்லும் பொழுது அது ஒரு ஏமாளித்தனமா இருப்பான் அல்ல, என்ன இதை தப்புங்களா நன்மைங்கிறான், ஒன்னு விவரம் கட்டவனா இருப்பான் போல இருக்க அப்படின்னு நினைக்க கூடாது இல்லையா? அதுக்கு தான் சொல்றான், அடி தெரிஞ்சுக்கிட்டு தான் எல்லாம் செய்யறேன், எல்லாம் தெரியும், அடிக்க வேண்டிய இடத்துல அடிப்பேன், ஒரு கெடு வச்சிருக்கிறேன், ஒரு டைம் வச்சிருக்கிறேன், அந்த டயத்துக்குள்ள நீ ஒழுங்கா ஆகலன்னு சொன்னா உனக்கு செய்ய வேண்டியதை ஒழுங்கா செய்வேன், கொடுக்க வேண்டியது அடிச்சாலும் அப்படி நெருப்புல கொண்டை போட்டு வறுத்தா என்ன செய்யும், அப்ப தெரியும், மிதிக்கிறது ரொம்ப கடுமையானவனா இருப்பான். அப்ப இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லி காட்டுறோம் 2:190 ஒமா தஃபாலு மின் கைரின் யஅலமுஹுல்லா, நீ செஞ்ச எந்த நன்மையா இருந்தாலும் அதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறான். அதே மாதிரி இறைவன்கிறவன் தூங்குறான், கடவுளை பத்தி நினைக்கிறாங்க, கடவுள் தூங்குவாரு, நம்மள மாதிரி ரெஸ்ட் எடுப்பாரு, யாராவது எழுப்பி விடணும், தூங்குற நேரத்தில் போய் டிஸ்டர்ப் பண்ண முடியுமா அப்படியெல்லாம் நினைக்கிறான் பாருங்க. அதெல்லாம் நம்ம ஒண்ணு ஒன்னா போறோம்னா உன்னுடைய கண்காணிப்புல வந்து நான் ஒரு செகண்ட் கூட விலகுவது இல்லை, லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன், எனக்கு தூக்கம் கிடையாது, எனக்கு அசதி கிடையாது, எனக்கு மறதி கிடையாது, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். நீ நினைக்கிற அல்லாஹ் தூங்கு ராத்திரில தப்பு செஞ்சா நம்ம தூங்குற மாதிரி அல்லாஹ் தூங்கிடுவான் அப்படி நீ நினைச்சிட்டு இருப்ப. நான் உன்னை ராத்திரிலையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன், பகல்லையும் பார்த்துட்டு இருப்பேன், மறக்கவே மாட்டேன்னு சொல்லி ரெண்டாவது சூறாவுல 255வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒயின் துபுது மாஃபி அம்புசிக்கும் அவ் துஹ்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லா, உங்கள் உள்ளங்களில் உள்ளதை நீங்கள் வெளிப்படுத்தி சொன்னாலும் சரி, மறைத்து வைத்திருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். சில ஆளுக்கு அலட்சியப்படுத்தும், அது ஒரு விஷயம். கணக்கு வச்சிருக்கிறேன் எல்லாத்தையும். சில பேருக்கு பண்ண மாட்டேன், சில பேருக்கு அந்த மன்னிப்பு கிடைக்காது என்று சொல்லி ரெண்டாவது சூறாவுல 284வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இன்னும் பல இடங்கள்ல சொன்னான், யஅலமு சிர்ரக்கும் வ ஜஹரக்கும் வ யஅலமு மா தக்ஸிபூன், உங்களுடைய ரகசியங்களை அறிவான், வெளிப்படையாக பேசுவதை அறிவான், நீங்கள் எதையெல்லாம் செய்கிறீர்களோ அத்தனையும் அவனுக்கு தெரியும் என்று ஆறாவது சூறாவுல மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி யஅலமு மாஃபில் பர்ரி வல் பஹரி, தரையில இருக்கிறத மாத்திரமல்ல, அது எல்லாரும் மேல உள்ளதை அறிய முடியும், கடலுக்கு உள்ளே உள்ளது இருக்குதே அது எனக்கு தெரியும்டா, கடல் ஆழ் கடலில் இருக்கக்கூடிய நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். ஒமா தஸ்குத்து மின் வரக்கத்தின் இல்லா யஅலமுஹா, ஒரு மரத்துல ஒரு இலை விழுவுது, உலகத்துல எத்தனை மரம் இருக்கும், எவனால என்ன இயலாது. மரம் விழுந்தா கூட கணக்கு பண்ண இயலாது. நம்மளால மரத்துல இலை விழுத விடுங்க, ஒரு மரம் விழுந்தா கூட, ஒரு தோட்டமே விழுந்தா கூட எத்தனை மரம் விழுந்து நம்மளால சொல்ல இயலுமா? சொல்ல முடியாது. அல்லாஹ் சொல்றான், எத்தனை கோடா கோடி மரங்கள் உலகத்துல இருக்கும், ஒவ்வொரு மரத்திலும் எத்தனை லட்சக்கணக்கான இலைகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த அவ்வளவு கோடான கோடி மரங்கள்ல அவ்வளவு லட்சக்கணக்கான இலைகள்ல ஒரே ஒரு இலை ஒரே ஒரு மரத்துல இருந்து கீழே விழுந்தா அவனுக்கு இது தனியா தெரியும். அல்லாஹ்க்கு எப்படி தெரியும்? நீ நினைக்கிற ஒண்ணு ஏமாத்தல நினைச்சிட்டு இருக்கிற, அல்லாஹ் பார்க்க முடியாது, பள்ளியாசல்ல செஞ்சதை நல்லா பார்ப்பான், நம்ம வெளியே வந்துட்டோம்ல, கடையில தானே இருக்கிறோம், இரும்பு கோட்டையில உட்கார்ந்துருக்கோம்ல, யாருக்கு தெரியும் நினைக்கிறிய? எது எனக்கு தெரியும்? ஒவ்வொரு மரத்தையும் நான் பார்க்கிறேன், ஒவ்வொரு மரத்தில் உள்ள ஒவ்வொரு இலையையும் தனித்தனியா பார்த்துட்டு இருக்கிறேன். அது உளுந்தா எனக்கு தெரியும், இத்தனை தேதி இத்தனை மணிக்கு இந்த மரத்தில் இத்தனை இலை உளுந்தது, இந்த இலை உளுந்தது, இத்தனை மைக்ரோ செகண்ட்ல அது தரையை வந்து தொட்டதுன்னு சொல்லி எனக்கு தெரியும். இப்ப இந்த மரத்துல மொத்த இலை எண்ணிக்கை எனக்கு தெரியும், அதுல எத்தனை விழுந்துச்சுன்னு எத்தனை எனக்கு தெரியும், பெரிய இலை எத்தனை சின்ன இலை எத்தனை எப்படி தெரியும், உலகத்தில் உள்ள அத்தனை மரத்து எண்ணிக்கையும் தெரியும், அத்தனை மரத்தினுடைய இலையுடைய எண்ணிக்கையும் தெரியும். அப்படின்னு நல்லா என்ன செய்யறான். ஒரு இலை கீழே விழுந்தாலும் வலா ஹப்பத்தின் ஃபீ லுலுமாத்தில் அருளி, பூமியுடைய ஆழத்தில் புதைந்து கிடக்கின்ற ஒரு கோதுமை மணியாக இருந்தாலும் அது எனக்கு தெரியும். வலா ரத்தபின் வலா யாபிசின், ஒரு காஞ்சதா இருந்தாலும் ஒரு ஈரமானதா இருந்தாலும் அது எனக்கு தெரியும். நான் அவ்வளவு ஒழுங்கா இருந்துக்க, ஜாக்கிரதையா இருக்கணும். இறக்கம் காட்டுறேங்கிற பேர்ல எல்லை மீறின எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய கருணையை ஒரு பக்கம் வச்சுக்க, என்னை பத்தி பயத்தையும் சேர்த்து வளர்த்துக்கன்னு சொல்லி அப்படி பேலன்ஸ் அந்த தோசை மருந்தை கொடுக்கறான் அல்லாஹ். ரெண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணி இதுவா இருந்தாலும் ஓவரா இருந்தாலும் அல்லாஹ் ஏமாளின்றுவாங்க. ஒரேடியா கொடூரமானவனா இருந்தாலும் அதுவும் சரிப்பட்டு வராது. ஒருத்தன் தேற மாட்டான், எல்லாம் நரகத்துக்கு தான் போவோம். அல்லாஹ் என்ன பண்றான், அதை இதையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சரியான சம விகிதத்தில் சமமான அளவுல கலந்து உனக்கு தர்றான். அப்படியே கருணையிலையும் கரெக்டா இருப்பேன், ஒன்னொன்னே வழங்கி வச்சிருக்கிறேன். இது 6வது சூறால 59வது வசனத்தில் இதை பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களும் இந்த பூமியில ஊர்ந்து செல்லு பாருங்க, அவ்வளவை பற்றிய விவரங்கள், அதுக்கு ரிஸ்க் எவ்வளவுங்கிறது, எங்க போய் தங்கி இருக்கிறது, அது எல்லா வாரத்தையும் வழங்கி வச்சிருக்கிறேன்னு சொல்லி 11வது சூறாவுல 6வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி ஏராளமான இடங்கள்ல அல்லாஹ் வந்து எனக்கு எல்லாம் தெரியும், அதை ஞாபகம் வச்சுக்க அப்படிங்கிற ஒரு அறிவையும் வைத்து இறைவனை ஏமாளியாக நீங்க இடம் போட்டுறக்கூடாது, நம்மளை கண்காணிக்கிறவனா இருக்கான்னு சொல்லி கடவுள் பேரை சொல்லி நம்ம ஏமாறவும் கூடாது, கடவுள் பயம் இல்லாம நம்ம தடமுரண்டு போயிடக்கூடாது என்பதற்கு ஏற்றவாறு இந்த கொள்கையை அல்லாஹ் வகுத்திருக்கிறான். இன்னும் இறைவன் தொடர்பாக இந்த மனிதர்கள் புரிந்து கொண்டிருக்கிற பல விஷயங்கள் இருக்கிறது. அதை சரியாக புரிவதன் மூலமாக நமக்கு என்ன செய்யும், நிறைய நாலேஜ் கிடைக்கும், நம்முடைய சுயமரியாதை, நம்முடைய அறிவு எல்லாமே பாதுகாக்கப்படும். அது பற்றிய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் தொடராக பார்ப்போம்.
.